எனக்கன்பான நண்பர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் சுத்தம் அசுத்தம். தீத்து 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். சுத்தம் உள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாயிருக்கும், அசுத்தம் உள்ளவர்களுக்கும் அவிசுவாசம் உள்ளவர்களுக்கும் ஒன்றும் சுத்தமாயிராது. அவர்களுடைய புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமாயிருக்கும். இதில் சுத்தத்தை பற்றியும் அசுத்தத்தை பற்றியும் சொல்லப்பட்டிருக்குது. பொதுவாக நம்ம சுத்தம் அசுத்தம் அப்படின்னாலே டெய்லி நல்லா நீட்டாக குளித்து நம்ம நீட்டாக ட்ரெஸ் பண்ணி துணியெல்லாம் துவைச்சி போட்டு வீட்டெல்லாம் பெருக்கி நல்லா சுத்தமாக வச்சுருக்கத நினைப்போம். அதே நேரத்தில் அழுக்கடைஞ்சு போயிருந்தால் அதை அசுத்தம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த வசனத்தில் சொல்லியிருக்கிற இந்த சுத்தம் என்னது, இந்த அசுத்தம் என்னது, அது நம்ம மனசு சார்ந்ததா உடல் சார்ந்ததா, இதை பற்றி தான் நம்ம இந்த செய்தியில் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம செய்கிற பாவங்கள் ரெண்டு வகையான பாவங்களை நம்ம செய்வோம். ஒன்று நம்ம உடல் சார்ந்த பாவமாக இருக்கும், இன்னொன்று மனம் சார்ந்த பாவமாக இருக்கும். உடல் சார்ந்த பாவங்கள், அதாவது மாம்ச சம்பந்தமான பாவங்கள் எல்லாமே உடல் சார்ந்த பாவங்கள். அது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலாத்தியர் 5:19 பாருங்க, மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன, அவை யாவன? விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம். அப்போ விபச்சாரம், வேசித்தனம், காமவிகாரம் இந்த லிஸ்ட்டில் அசுத்தம் வருகிறது. அப்போ நம்ம இந்த அசுத்தம்ங்கிறது, இந்த வசனத்தில் சொல்லியிருக்கிற இந்த அசுத்தம் மாம்சத்தின் கிரியை. அப்போ நம்மளுடைய உடல் சார்ந்த ஒரு பாவம் இது. அதாவது விபச்சாரத்துக்கு இணையான ஒரு பாவம் தான் இந்த அசுத்தம் நிறைந்த உள்ளத்தை பெற்றிருப்பது. அப்போ இந்த அசுத்தம் நிறைஞ்ச உள்ளம், நம்ம மனசு ஃபுல்லாக அசுத்தமாக இருக்கும்போது அதை எப்படி நம்ம சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிறத பாருங்கள். சங்கீதம் 119:9 பாருங்கள். வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதினால் தானே. இது வாலிபனுக்கு மட்டும் சொன்ன வசனம் இல்லை, நம்ம எல்லாருக்குமே சொன்னது தான். அவன் தன்னுடைய வழியை எப்படி சுத்தம் பண்ணணும்? ஒருத்தன் உம்முடைய வசனத்தை காத்து கொள்ள வேண்டும். அப்போ கடவுளுடைய வசனத்தை நம்ம தினந்தோறும் வாசிக்கிறோம், அப்படியே காற்றுல பறக்க விட்ட மாதிரி என்ன செஞ்சிட விட்டுறக்கூடாது. அதை காத்து கொள்ளணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளுடைய மனசில் ஏற்று அதன்படி நம்ம வாழணும். அப்படி செஞ்சுக்கிட்டே இருந்தோன்னா நம்ம மனசு எப்படியும் சுத்தமாக ஆயிரும். இன்னொரு வசனம் பாருங்கள், 1 பேதுரு 3:15, கர்த்தராகிய தேவனை உங்கள் இருதயங்களில் பரிசுத்தம் பண்ணுங்கள், உங்களில் இருக்கிற நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள். நம்ம மனசை பரிசுத்தமாக்கணும்னா அதில் கர்த்தராகிய தேவனை நம்ம மனசுக்குள்ளே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ நம்ம மனசு என்ன செய்யுது? நல்லபடியாக சுத்தமாயிருது. அப்படி நம்ம சுத்தமாகும் போது நம்ம ஒருத்தரை பார்க்கும்போது அந்த பார்வையிலையும் சுத்தம் கிடைக்குது. அது என்ன அர்த்தம்? ஒருத்தரை பார்க்கும்போது அவங்ககிட்ட இருக்கிற நல்ல குணங்கள் மட்டும் நமக்கு பளிச்சுன்னு தெரியும். அப்படின்னா நம்ம மனசு சுத்தமாக இருக்குன்னு அர்த்தம். ஒருத்தரை பார்த்த உடனேயே ஏன் இப்படிப்பட்டவன் தான் ஆன்ட்டு அவன்கிட்ட உள்ள கெட்ட குணத்தை மட்டும் பார்க்குற பார்வை தான் நம்மள பலருக்கு இருக்குது. அது தன்னால் நீங்கிரும். நம்ம மனசு தான் காரணம். நம்ம மனசை சுத்தப்படுத்திட்டோன்னா நம்ம பார்வையிலேயே ஒரு சுத்தம் தெரியும். அப்போ மற்றவங்களை பார்க்கும்போது அவங்கக்கிட்ட இருக்கிற நல்ல குணங்கள் பளிச்சுன்னு நமக்கு தெரியும். நம்ம பேச்சில் சுத்தம் வந்துட்டுனா மற்றவங்களை புண்படுத்துகிறபடி நம்ம பேசவே மாட்டோம். பேச்சும் இனிமையாக இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்மளுடைய இதயத்தை, நம்மளுடைய மனதை, மனசாட்சியை சுத்தமாக வைத்துக்கொண்டு இறைவனை நம்ம மனசுக்குள்ளே அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய வசனங்களை எல்லாம் நம்ம கை கொள்ளணும். அப்படிங்கிறப்போ நம்மளும் சுத்தமாக இருப்போம். நம்ம மற்றவங்களை பார்க்குறதும் சுத்த பார்வையோடு என்ன செய்வோம்? பார்ப்போம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? பாவ அழுக்கை நீக்க வேண்டும். பரிசுத்தத்தால் நம் மனதை நிரப்ப வேண்டும். இவற்றால் இறைவனை மகிமைப்படுத்த வேண்டும். கடவுளுக்கு நன்றி. Thank you.